அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி 2.2ல் ஏழாவது கணக்கு. 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த 24, 15, 36 இந்த மூன்று எண்ணையும் காரணிப்படுத்த போகிறோம். காரணிப்படுத்தி அதுக்கு அடுத்தது மீ போ மா கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதை தான் செய்யணும். இந்த மூன்று எண்ணுக்கும் என்ன பண்ண போகிறோம்? காரணிப்படுத்துவோம். இப்போ பாருங்கள், 24 காரணிப்படுத்தினா ஓ 2 2, சாரி ஈரொன்று 2, ஈரெண்டு 4. அடுத்தது ரெண்டாலேயே காரணிப்படுத்துகிறேன். வகுக்கும்போது 6 2 12, அடுத்தது 2 ஈர் 3 6, அவ்வளோதான். அடுத்து 15 பார்த்தீங்கன்னா 5ஆல் பண்ணும்போது ஐ 3 15. அடுத்து 36 ரெண்டால் பண்ணோன்னா ஓ 2 2, 8 2 16. அடுத்தது ரெண்டால் பண்ணும்போது 9 2 18. அடுத்து 3 3 9, அவ்வளோதான். இப்போ நம்ம காரணிப்படுத்திட்டோம். இப்போ 24 எப்படி எழுதலாம்? எத்தனை இருக்குது பாருங்கள். ரெண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1 2 2 3, அப்போ 2 அடுக்கு 3 அப்படின்னு நான் எழுதிக்கிட்டேன், இன்ட்டு 3. அடுத்தது 15 பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ட்டு 3. அடுத்து 36க்கு 2 அடுக்கு 2, 3 அடுக்கு 2. இப்போ நம்ம எழுதிட்டோமா? இப்போ இதுக்கு எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணும்? மீ போ மா, மீச்சிறு பொது மடங்கு. ஓகேங்களா? ஸோ நம்ம மீச்சிறுனாவே நான் என்ன சொன்னேன்னா, அடுக்கில் பெருசாக இருக்கக்கூடிய, அதாவது பொதுவாக மூன்றுலேயும் இருக்கணும், அடுக்கில் பெருசாக இருக்கக்கூடிய எண்ணை எழுதணும்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், இதில் மூணுலேயும் காமனாக இருக்கிறது எது? 3. ஸோ அப்போ 3, இதில் பவரில் எது அதிகமாக இருக்குது? இங்கே 2 இருக்குது. ஸோ 3 அடுக்கு 2 எடுத்து எழுதிக்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 2 2 2 இடத்துல வருது. ஸோ இந்த 2ல் எது பவரில் அதிகமாக இருக்குது? 3. அப்போ 2 அடுக்கு 3. இப்போ நம்ம இது ஃபுல்லாக எழுதிட்டோம். அடுத்தது இது ரெண்டையும் எழுதிட்டோம். மீதி இன்னும் எழுதாமல் எது இருக்குது? 5 இருக்குது. ஓகேங்களா? ஸோ மீ போமானா ஃபஸ்ட்டு அடுக்கில் எது அதிகமாக இருக்கோ அதை எடுத்து எழுதிட்டு மீதி எது எதெல்லாம் விடுபட்டிருக்கோ அந்த எண்ணெல்லாம் எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ 3னா 3 3 9, 2 4 4 2 8 இன்ட்டு 5, 9 5 45. 45ஓட 8 பெருக்குனா என்ன வரும்? ஐ 8 40, 40க்கு 0 மீதி 4, 4 8 32, 36. ஓகேங்களா? ஸோ அப்போ இதனுடைய மீ போமா என்னதுங்க? 360. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோமா? மீ போமா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா மிகப்பெரிய ஆறிலக்க எண். மிகப்பெரிய ஆறிலக்க எண். ஆறு இலக்க எண்ணில் எதுங்க பெருசு? அப்போ 6 இலக்கம்னா 6 தடவை நீங்கள் 9 போட்டுக்கோங்க. இதுதான் மிகப்பெரிய ஆறு இலக்க எண். அப்போ 9,99,999 இதுதான் மிகப்பெரிய ஆறு இலக்க எண். ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இந்த 3 எண்ணாலையும் மீதியின்றி வகுப்படக்கூடிய மிகப்பெரிய ஆறு இலக்க எண். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 9,99,999 360ஆல் நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு டிவைட் பண்ணணும். இப்போ டிவைட் பண்ணால் என்ன வருது பாருங்கள். எதால் டிவைட் பண்ண போகிறோம்? எல்சிஎம் கண்டுபிடிச்சாலும் அந்த 360ஆல் முதல் 3 இது எடுத்துக்கோங்க. இலக்கத்தில் எத்தனை 360 இருக்கும்? 2 360 இருக்கும். அப்போ 720 வரும். ஓகேங்களா? அப்போ 9ல் 0 போயிடுச்சுன்னா எவ்வளோ? அதே தான். 9ல் 2 போயிடுச்சுன்னா 7, 9ல் 7 போயிடுச்சுன்னா 2. இப்போ மைனஸ் பண்ணியாச்சுங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறோன்னா ஒரு 9 எடுத்து கீழே இறக்கி எழுதுகிறோம். இப்போ 2799ல் எத்தனை 360 இருக்குன்னா 7 360 இருக்குது. எத்தனை 360 இருக்குது? 7 360. ஸோ 7ஆல் பெருக்குனா நமக்கு என்ன வருங்க? 2520. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை மைனஸ் பண்ணோன்னா 9ல் 0 போயிடுச்சுன்னா 9, 9ல் 2 போயிடுச்சுன்னா 7, 7ல் 5 போயிடுச்சுன்னா 2, 0. திரும்பவும் அடுத்து ஒரு 9 கீழே இறக்குறோம். ஸோ இதே மாதிரி தான். அப்போ எத்தனை 360 இருக்கும்? 7 360. பெருக்குனா என்ன வரும்? 2520. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 9ல் 0 போயிடுச்சுன்னா 9, 7, 2. திரும்ப என்ன பண்ணுவோம்? அடுத்த 9 கடைசியாக இறக்கிடுறோம்.
இப்போ இதில் எத்தனை 360 இருக்கும்? 7 360. ஸோ 2520. இப்போ இதில் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 279. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வரக்கூடிய இந்த மீதியை இந்த மிகப்பெரிய ஆறு இலக்க எண் சொன்னோம் இல்லைங்களா? ஸோ இதில் நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அப்போ 279 மைனஸ் பண்ணால் என்ன வருது? 0 2 7, மீதெல்லாம் அப்படியே எழுதிக்கலாம். அப்போ 9,99,720 தான் மிகப்பெரிய ஆறிலக்க எண். நல்லா கவனிச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க. 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய ஆறிலக்க எண் ஈக்குவல் டு 9,99,720. ஸோ இந்த சம்மை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று எண்களுக்கும் மூன்று எண்களையும் காரணிப்படுத்துகிறோம். வர எண்களை வைத்து ஃபஸ்ட்டு மீப்போமா கண்டுபிடிச்சி அந்த எண்ணால் மிகப்பெரிய ஆறிலக்க எண்ணை வந்து என்ன பண்ணுறோம்? வகுக்கிறோம். வகுத்ததில் மீதியை எடுத்துகிட்டு போய் மைனஸ் பண்ணால் நமக்கு மிகப்பெரிய ஆறிலக்க எண் கிடச்சிரும். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you to all.